உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று வியாழக்கிழமை நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைந்தது. இதன்போது பல்வேறு முக்கிய உள்ளூராட்சி மன்றங்களுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் பல நிராகரிக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய கொழும்பு மாநகர சபைக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்களில் 5 வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. பொதுஜன ஐக்கிய முன்னணி, ஜனநாயக தேசிய கூட்டணியாக இரு அரசியல் கட்சிகளால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனு மற்றும் 3 சுயாதீன குழுக்களால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் இவ்வாறு நிராகரிக்கப்பட்டுள்ளன. சீதாவாக்கை பிரதேச சபைக்கு ஐக்கிய தேசிய கட்சியால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுவும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை நகர சபைக்காக இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனு, ஹோமாகம பிரதேச சபைக்காக சுயாதீன குழு சமர்ப்பித்த வேட்புமனு, தெஹிவலை கல்கிசை மாநகர சபைக்காக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மற்றும் சுயாதீன குழு ஒன்றால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. மொரட்டுவை மாநகர சபைக்காக சுயாதீன குழு ஒன்றால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனு, கடுவலை நகர சபைக்காக சுயாதீன குழு மற்றும் இரண்டாம் பரப்பரை கட்சியால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் என்பன நிராகரிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் யாழ்ப்பாணத்தில் 22 கட்சிகளுடையதும் 13 சுயேட்சை குழுக்களினதும் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகர் ம. பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் ஊடகவியலாளர்களிடம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தேர்தலுக்காக 148 கட்சிகளும் 27 சுயேட்சை குழுக்களுமாக கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தனர். அந்த வகையிலே 136 கட்சிகள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன. 23 சுயேட்சை குழுக்கள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன. 114 கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 10 சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 22 கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டன. 13 சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டன.
மேலும் நுவரெலியா மாவட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட 18 அரசியல் கட்சிகள் மற்றும் 8 சுயேட்சை குழுக்கள் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாக நுவரெலியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நுவரெலியா மாவட்டத்தில் 12 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு 110 வேட்பு மனுக்கள் பெறப்பட்டதாகவும் அவற்றில் 18 அரசியல் கட்சிகள் மற்றும் 8 சுயேட்சை குழுக்களின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் 97 அரசியல் கட்சிகள் மற்றும் 13 சுயேட்சை குழுக்களின் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் நுவரெலியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் துஷாரி தென்னகோன் தெரிவித்தார்.
නුවරඑළිය දිස්ත්‍රික්කය සඳහා මුළු නාම යෝජනා 110ක් ලැබුණා. එයින් දේශපාලන පක්ෂ වලින් 97කුයි ස්වාධීන කණ්ඩායම් වලින් 13කුයි. ඒ ලැබුණු නාම යෝජනා අතරින් දේශපාලන පක්ෂ 18ක හා ස්වාධීන කණ්ඩායම් 5ක නාම යෝජනා ප්‍රතික්ෂේප වුණා. ඒ අනුව නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ පළාත් පාලන ආයතන 12 සඳහා පිළිගත් දේශපාලන පක්ෂ 79කුත් පිළිගත් දේශපාලන පක්ෂවලින් නාම යෝජනා 79ක් අනුමත වුණා. ඒ වගේම ස්වාධීන කණ්ඩායම් 8ක් අනුමත වුණා. ඒ අනුව දේශපාලන පක්ෂයි ස්වාධීන කණ්ඩායමුයි 87ක් ඉදිරි පළාත් පාලන මැතිවරණය සඳහා තරඟ වැදීමට නියමිතයි.
அத்தோடு கொத்மலை, மஸ்கெலியா பிரதேச சபைகளுக்கான ஈதோகாவின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுவதற்கான வேட்பு மனுக்களை ஈதோகாவின் பொது செயலாளர் ஜீவன் தொண்டமான் நேற்று தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் கொத்மலை, மஸ்கெலியா பிரதேச சபைகளுக்கான வேட்பு மனுக்களில் காணப்பட்ட முரண்கள் காரணமாக அவை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் திருகோணமலை மாவட்டத்தில் 23 அரசியல் கட்சிகளினதும் 3 சுயேட்சை குழுக்களினதும் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு 103 அரசியல் கட்சிகளினதும் 3 சுயேட்சை குழுக்களினதும் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக திருகோணமலை மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலரும் மாவட்ட செயலாளருமான WGM Hemanthakumara தெரிவித்தார்.
පළාත් පාලන ඡන්ද විමසීමට අදාළව ත්‍රිකුණාමල දිස්ත්‍රික්කයේ පළාත් පාලන ආයතන 13ක් සඳහා නාම යෝජනා භාර ගැනීම අද මධ්‍යාහ්න 12ට අවසන් කරනු ලැබුවා. ඒ අනුව අද මධ්‍යාහ්න 12 වන විට පළාත් පාලන ආයතන සඳහා පිළිගත් දේශපාලන පක්ෂ සහ ස්වාධීන කණ්ඩායම් 138ක් විසින් නාම යෝජනා භාර දෙනු ලැබුවා. පිළිගත් දේශපාලන පක්ෂ 126ක් සහ ස්වාධීන කණ්ඩායම් 12ක් වශයෙන්. මෙයින් පිළිගත් දේශපාලන පක්ෂ ඉදිරිපත් කළ නාම යෝජනා 23ක් ප්‍රතික්ෂේප වුණා. ඒ වගේම ස්වාධීන කණ්ඩායම් ඉදිරිපත් කළ නාම යෝජනා 3ක් ප්‍රතික්ෂේප වුණා. ඒ අනුව 26ක් නාම යෝජනා ප්‍රතික්ෂේප වුණා.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் 4 பிரதேச சபைகளில் போட்டியிடுவதற்காக 38 குழுக்கள் வேட்புமனு தாக்கல் செய்ததுடன் 34 குழுக்களின் வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் 2 அரசியல் கட்சிகளினதும் 2 சுயேட்சை குழுக்களினதுமாக 4 வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட அரச அதிபரும் தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலருமான ஆ. உமா மகேஸ்வரன் தெரிவித்தார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற கரைத்துறை பற்று, புதுக்குடியிருப்பு, மாந்தை கிழக்கு மற்றும் துணுக்காய் பிரதேச சபைகளுக்காக மொத்தமாக 35 அரசியல் கட்சிகளிடமிருந்தும் 9 சுயேட்சை குழுக்களிடமிருந்தும் கட்டுப்பணங்கள் கிடைத்திருந்தன. அதேபோல் இன்றைய தினம் 29 கட்சிகளிடமிருந்தும் 9 சுயேட்சை குழுக்களிடமிருந்தும் நியமன பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வகையிலே 38 நியமன பத்திரங்கள் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த 38 நியமன பத்திரங்களிலே கட்சிகள் சார்ந்து 34 கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழு சார்ந்து 34 நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதேவேளை 4 நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தது.
இதேவேளை மன்னார் மாவட்டத்தில் 4 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு 38 வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் உள்ளடங்கலாக 8 வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரும் தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலருமான க. கனகேஸ்வரன் தெரிவித்தார்.
மன்னார் மாவட்டத்துக்கான உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் 4 சபைகளுக்கு கோரப்பட்டிருந்தது. அதிலே 17ஆம் தேதி தொடக்கம் 20ஆம் தேதி வரையான அந்த காலப்பகுதிகளிலே 45 பேர் கட்சிகளை சேர்ந்தவர்களும் சுயேட்சை குழுக்களை சேர்ந்தவர்களுமாக 45 பேர் கட்டுப்பணத்தை செலுத்தி இருந்தார்கள். அதிலே 38 அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த அதே போன்று சுயேட்சை குழுக்களின் வேட்புமனுக்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. அந்த வகையிலே மன்னார் நகர சபையிலே 9 கட்சிகளினதும் ஒரு சுயேட்சை குழுவினதுமாக 10 வேட்புமனுக்கள் கிடைக்கப்பெற்றிருந்தது.
மொத்தமாக 139 கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருப்பினும் மொத்தமாக 118 வேட்புமனுக்கள் மாத்திரமே தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இதில் 17 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டு 101 வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.